குர்ஆனை பார்த்தாலே சொர்க்கம் உண்டு, ஓதுனா இல்லை. அல்லாஹ் கொடுத்திருக்கிற பெரிய பாக்கியம், குர்ஆனை பார்த்தாலே சொர்க்கம் உண்டு. குர்ஆனை பார்ப்பது இபாதத், இபாதத்துக்கு கூலி ஜன்னத். அப்ப குர்ஆனை பார்த்தாலே சொர்க்கம். குர்ஆனை படித்தால் லிக்குல்லி ஹர்ஃபின் அஸ்ரு ஹசனா, ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மை உண்டு, ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மை உண்டு. நன்மைன்னு சொன்னா நம்ம நிறைய கேட்கிறோம். நன்மையினுடைய அளவு என்ன? ஒரு அரை கிலோ இருக்குமா? அல்லது அளந்து கொடுக்க முடியுமா? நிறுத்து கொடுக்க முடியுமா? நன்மையின் வேல்யூ என்ன? நன்மையினுடைய வேல்யூ என்ன? இதை தெரிய வேண்டுமானால் மீண்டும் ஹதீஸுக்குள்ளே நுழைய வேண்டும். மிஷ்காத்தில் ஒரு அழகான ஹதீஸ் இருக்கிறது. ஆராஃப் வாசிகள், அடுக்கு மாடிகள், சூரத்துல் ஆராஃப் என்று வருகிறது. அடுக்கு மாடிகள் மறுமை நாள்ல அல்லாஹ் தஆலா கொடுப்பான் அடுக்கு மாடிகள். அதுல யார் இருப்பார்கள்? நன்மை பாதி தீமை பாதி செய்தவர்கள் இருப்பார்கள். 50-50% நன்மை பாதி தீமை பாதி சரியா செஞ்சவங்க. அவங்களுக்கு சொர்க்கத்தையும் கொடுக்க முடியாது, நரகத்தையும் கொடுக்க முடியாது. அவர்களுக்கு ஒரே ஒரு நன்மை கிடைச்சா, ஒரே ஒரு நன்மை கிடைச்சா சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. பிள்ளையெல்லாம் பெற்றோர்கிட்ட ஓடி வருவாங்க. அப்பா ஊர்ல இருக்கும்போது எனக்கு அதை எழுதி கொடுத்தீங்க, இதை எழுதி கொடுத்தீங்க, ஒரு நன்மை கொடுக்க கூடாதா? டே மவனே அங்கேயே கொடுத்தாச்சுடா, இங்கெல்லாம் வராதராப்பா என்று எல்லாம் விரட்டி விட்டுருவாங்க. பெற்றோர்கள் சொல்லுவார்கள், மவனே ஊர்ல உனக்கு என்னென்ன எழுதி வச்சு அந்த பிளாட்டு இந்த பிளாட்டு சம்பாரிச்சு சம்பாரிச்சு எழுதுனடா மவனே, ஒரே ஒரு நன்மையை குடுறா மவனே, அவன் உலகத்திலே கொடுக்கறதுல எங்க அங்க போய் கொடுக்க போறான், அதான் இல்லைன்றுவான். உற்றார் உறவினர்கள் அத்தனை பேர்களும் முடியாது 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 முடியாது, எல்லோரும் மறுத்து விடுவார்கள். அந்த ஹதீஸ் மீண்டும் தொடர்கிறது. ஒரே ஒரு ஆள்கிட்ட ஒரு நன்மை தான் இருக்கும், நரகம் என்று முடிவாகிவிடும். ஒரு நன்மை வச்சுக்கிட்டு எதுக்கு நரகத்துக்கு போவானே, யாருக்காவது கொடுத்தலான்னு ஒரு நன்மை இருக்கிறது, யார் வாங்கிக் கொள்வது என்று கேட்க அடுக்குமாடியில் இருக்கிற அத்தனை கோடி பேர்களும் ஓடி வருவார்களாம். அது எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும். ஒரு நன்மை இருந்தா சொர்க்கத்துக்கு போயிடலாமே, எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும். யாரோ ஒரு ஆளுக்கு கொடுத்துருவார். ஹதீஸ் தொடர்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், இந்த ஒரு நன்மையை தர்மம் செய்தவன் யாரடா, அவனை முதல்ல பிடிச்சி சொர்க்கத்துல போடுமா. அதனால நாம முடிவு செஞ்சிடக்கூடாது, அந்த ஆளா நாம இருந்துடலாம். எல்லாம் பாவமா செஞ்சுட்டு ஒரு நன்மை மட்டும் செஞ்சா போதும். தாலிக்க ஃபதுலுல்லாஹ், அல்லாஹ் அதை யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு. இப்ப சொர்க்கத்தை தீர்மானிக்கிற ஒரு நன்மை, சொர்க்கத்தை தீர்மானிக்கிற நன்மை ஒரு எழுத்துக்கு 10 உண்டு. நன்மையில சொர்க்கத்தை தீர்மானிக்கிற நன்மை ஒரு எழுத்துக்கு 10 உண்டு. யாருமே குர்ஆன் ஓத தெரியலன்னு சொல்லிடக்கூடாது. எத்தனை ஆலிம்கள் உங்களுக்காக வேண்டி காத்திருக்கிறார்கள், இத்தனை ஆலிம்கள் காத்திருக்கிறார்கள். அதனால எங்க ஊர்ல 94 வயது கிழவன், குடுகுடு கிழவன் இன்னமும் ஓதிட்டு இருக்கிறார். அல்லாஹ் ஹயாத்தை பாக்கியாக்குவானாக. 14 ஜுசு மனனம் செய்திருக்கிறார். 94 வயது குடுகுடு கிழவன்.